Girias family, இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள Girias, இது நம்ம ஃபேமிலி.
WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418 809 324 இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வருண் நடிப்பில் கௌதம் வாசுதேவ் மேனன் இயக்கத்தில் Doctor Ishari K Ganesh Vels Film International தயாரிப்பில் வெளியாகிய Joshua is now streaming on Amazon Prime.
எல்லாருமே ரொம்ப நாளாக chef venkatesh bhat அவர்கள் அடுத்து எந்த ஷோ பண்ண போகிறாரு, அவர் சொல்கிற அப்டேட் எப்போ தான் வரும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஸோ அது எல்லாத்துக்குமே பதில் சொல்கிற மாதிரி இப்போ ஒரு ப்ரோமோ வந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, chef venkatesh bhat அவர்களை நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர் கொஞ்ச நாளாகவே நான் ஒரு புது ஷோ பண்ண போகிறேன், அதுக்கான அப்டேட் வரப்போகுது அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தார். ஸோ அந்த வகையில் சன் டிவியில் ஒரு நியூ குக்கிங் ஷோ பண்ணுறாங்க. அந்த ஷோக்கு venkatesh bhat அவர்கள் தான் ஜட்ஜாக இருக்காங்க. அதுக்குரிய ப்ரோமோ இப்போ வெளியாயிருந்தது. முக்கியமாக இந்த ஷோக்கு டாப்பு குக்கு டூப்பு குக்கு அப்படின்னு சொல்லி நேம் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஆல்ரெடி குக்கு வித் கோமாளி கடந்த 4 சீசனுக்குமே ப்ரொடக்ஷன் ஹோமா இருந்த மீடியா மஷன்ஸ் தான் இந்த ஷோவுக்கும் ப்ரொடக்ஷன் ஹோமா இருக்கிறாங்க. ஸோ அதனாலேயே ஆடியன்ஸ் மத்தியில் இந்த ஷோக்கு பயங்கர வரவேற்பு இருக்கும். ஸோ இதெல்லாம் தாண்டி ஆல்ரெடி கோமாளியா கலக்கிட்டு இருந்த ஜிபி முத்து, தீபா, மோனிஷா, அதிர்ச்சி அருண், பரத் அப்படின்னு எல்லாருமே இந்த ப்ரோமோல இருக்கிறாங்க. முக்கியமா இந்த ப்ரோமோல chef venkatesh bhat அவர்கள் இந்த டூப்பு குக்கோட ஒரு செலிபிரிட்டியும் ஒரு செஃப்பையும் சேர்த்து விட்டா டாப்பு குக்கு தானே அப்படின்னு சொல்லுவாரு. ஸோ இப்படி இவங்களெல்லாம் தாண்டி இன்னும் நிறைய பேர் இந்த ஷோக்குள்ள வரப்போறாங்க அப்படின்னு தான் தெரியுது. ஸோ இந்த டாப்பு குக்கு டூப்பு குக்குங்கிற இந்த ஷோக்கு நீங்க எந்த அளவுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அண்ட் நீங்க இந்த ஷோல எதை எதிர்பார்க்குறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. லிட்டில் டாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
டேய் மாப்பிள,
தமிழ் சார்,
என் குடும்பத்துக்குள்ள வந்த பாம்புடா நீ.
நான் பாம்பா இருந்தாலும் விஷம் ஸ்வீட்டா இருக்கும் சார்.
தமிழ் சார்.
என்ன தமிழ் சார், அதான் என்ன தமிழ் சார், நீங்களும் எவ்வளோ ட்ரை பண்றீங்க, ஆனா எல்லாமே தோல்வி தானே முடியுது.
தமிழ், நான் சொல்றதை கேளுங்க, அவன் மேல கோவப்படாதீங்க, தயவு செஞ்சு அவனை விட்டுருங்க ப்ளீஸ்.
ஏங்க உனக்கு என்ன இருக்கு? ஏங்க நீங்க ஏன் அப்படி பேசுற? ராகினிய மன்னிச்சு.